ஹாய் காய்ஸ், ஒரு சின்ன விஷயத்தில் ஒரு 2 வாரமாக கமிட் ஆனதால் வீடியோ போட முடியல. ஆனால் அதுக்குள்ளே இங்கே என்னென்னமோ நடந்துருச்சு போலயே.
ஆமாப்பா ஆமா.
வேற வேலையில் கமிட் ஆயிருந்த என்ன கமெண்ட்ஸ் மூலமாக கட்டி இழுத்துக்கிட்டு வந்து ஒரு கேடுகட்ட கேரக்டரை ஊடு கட்டி அடிக்க சொன்னது எனக்கு கேட்டுருச்சு. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எக்கா isaivani கொஞ்சம் இப்படி ஓரமாக வாணி. அக்கா பாடின பாட்டை கேட்டு மங்களகரமாக ஆரம்பிப்போமா?
I am sorry Ayyappa, நான் உள்ள வந்தா என்னப்பா?
I am sorry Ayyappa, நான் உள்ளே வந்தா என்னப்பா? அதானே, நீ உள்ளே போனால் என்ன போ, கிளம்பி போக வேண்டியதானே.
நீ நினைக்கிற அளவுக்கு நான் ஒண்ணும் பெரிய பயிற்று கிடையாதுப்பா, ஒன்லி பில்டப்புப்பா.
எனக்கு தெரிஞ்சு கடந்த 5 வருஷமாக இந்த அக்கா இந்த பாட்டை பாடிக்கிட்டு மட்டும்தான் இருக்கே தவிர ஒரு தடவை கூட கிளம்பி போனதே இல்லை.
3 வருஷமா பில்டப் தான் கொடுக்குறாரு, ஒன்னத்தையும் உடைக்க மாட்டேங்கிறாரு.
அதுவும் அது என்ன லைன், அது பயங்காட்டி அடக்கி வைக்க இது பழைய காலம் இல்லை பாப்பா. ஏக்கா இந்த மாதிரி மாசான லைன்லாம் எழுதிட்டு நீ எப்படிக்கா உள்ளூரில் உருட்டிகிட்டு இருக்க? இப்போ நீ என்ன பண்ணுற, மொதல் வேலையை உன் பொட்டி படுக்கை கட்டிக்கிட்டு சபரிமலைக்கு கிளம்புற, அங்கே போய் உன் கெத்த காட்டுற, நாங்கள்லாம் இங்கேருந்து ஃபயர் விடுறோம்.
பயப்படாத, பயப்படாதா.
ஐயப்பனை பற்றி பேசுனது மட்டும் இல்லாமல் நெஞ்சை டச் பண்ணுற மாதிரி நேக்கா ஒரு லைன் ஒன்று உள்ளே சொருகி விட்டுருக்கு. அதை ஒரு தடவை கேட்டுவாங்க.
நர்ஸான டாக்டரானதா நானே வளர்ந்து சொல்லிக்குவேன்.
ஆமாம், இப்போ ஐயப்பன் கோயிலை விடாதால் தான் நீங்கள் நர்ஸாக டாக்டர் ஆக முடியாமல் இருக்கீங்க. இல்லைனா கலெக்டர் ஆகி ஐயோ அவசரத்தில் அந்த வார்த்தை சொல்லியிருப்பேனே. இந்த டாக்டர் ஆகிற மூஞ்சிகளை பற்றி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரு ஒன்று போட்டு காட்டுறேன், கொஞ்சம் பார்த்துட்டு வாங்களேன்.
நான் சரணே, ரெண்டு பேரும் அடிச்சுக்கலாமா இல்ல இதோட கதையை முடிச்சுக்கலாமா?
இந்த வீடியோவில் அக்கா ஒருத்தர் கூட ரீல்ஸ் பண்ணியிருக்காங்கல்ல, அது யாருன்னு தெரியுதா உங்களுக்கு? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி 8வது படிக்கிற பொம்பளை குழந்தைங்கள அப்படின்னு ஒரு பாட்டு ஒன்று பாடி செப்பல் ஷாட் வாங்கினார்ல, அந்த மூஞ்சி தான் இது. இந்த 2 மூஞ்சிங்களும் சேர்ந்து தான் டாக்டராக இருக்க வேண்டியது. இப்போ ஐயப்பன் கோயிலில் விடாததால தான் பாவம் டாக்டராக முடியாமல் போச்சு.
நர்ஸான டாக்டரானதா நானே வளர்ந்து சொல்லிக்குவேன்.
ஆ புடிங்கிருப்ப போடா.
ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்களை பற்றி கேவலமாக கமெண்ட் பண்ணி செப்பல் ஷாட் வாங்கினவங்க கூடலாம் சாவகாசம் வச்சுக்கிட்டு ஐயப்பனோட சடங்கை காரி துப்பட்டா அப்படின்னு சொல்லி ஒரு லைன் வேற பாடியிருக்கு.
தீட்டான துப்பட்டாவோ சடக காரி துப்பட்டா.
அது எப்படி தீட்டான துப்பட்டா உன் சடங்கை காரி துப்பட்டா? அக்கா எதை வேணா காரி துப்பட்டோம், நான் ஒரு வீடியோ ஒன்று ப்ளே பண்ணி காட்டுறேன், அதை பார்த்துட்டு யாரை காரி துப்பணும் அப்படின்றத நீங்களே முடிவு பண்ணுங்க.
போனோனே மேட்ரு முடிச்சிரு, போனோனே மேட்ரு முடிச்சிரு. உன்னை விட்டு போவே போவாது. லவ் பண்ணா மட்டும் போதாது மச்சி, கோமோ காம ரொம்ப முக்கியம்.
லவ் பண்ணால் பத்தாது, காமந்தான் முக்கியம், போனோடனே மேட்ரு முடிச்சிரு இப்படின்னு முற்போக்கான பல கருத்துக்களையெல்லாம் வச்சு படம் எடுத்திருக்கிற இந்த ப்ளூ சட்டை பூமருங்க தான் இப்போ ஐயப்பனுடைய சடங்கை காரி துப்பட்டான்னு பாட்டு எழுதியிருக்குதுங்க. அதுவும் அந்த 2வது நிமிஷம் 50வது செகண்டில் அக்கா அடிச்ச அடி இருக்கேப்பா, அந்த மாதிரி ஒரு அடி அது.
கட்ட பறகுது, கொட்டை தெரிக்குது.
வெக்கப்பட்டு நிக்கணுமா, அவன் நெத்தில பொட்டு வைக்கணுமா?
கஷ்டப்பட்டு நான் படிச்சு குரங்கு கையில சிக்கணுமா?
வெக்கப்பட்டு நிற்கணுமா, நெத்தியில் பொட்டு வைக்கணுமா, கஷ்டப்பட்டு நான் படித்து குரங்கு கையில் சிக்கணுமா? ஆனால் உண்மையிலேயே கஷ்டப்பட்டு படித்து மேலே வந்தவங்க கூட ஒர்க் லைஃப்பையும் ஃபேமிலி லைஃப்பையும் கரெக்டாக மேனேஜ் பண்ணிகிட்ருக்கான். இந்த சந்தில் உட்காந்து துண்டுபிடி அடிக்கிற உங்கள் சலம்பல் தாண்டா தாங்கலை.
இளவு வீட்டுல பொம்பளைங்க கூட இவ்வளவு அழுக மாட்டாளுங்க, ஆனா நீ இந்த அழுக அழுகிறியடா கருமம்.
ஆமாம், ஆவுன்னா நர்ஸாவேன் டாக்டராவேன் கஷ்டப்பட்டு படிப்பேன்னு உருட்டுறீங்களே, உங்கள் நீலம் ஃபவுண்டேஷன்லேருந்து எத்தனை பேரை கலெக்டர் ஆக்கியிருப்பீங்க?
அப்படி பாரு, சூப்பர் சீனரி.
அக்கா மாசா பாட்டெல்லாம் படிக்கும்போதே தெரியுது கண்டிப்பாக படித்து பெரிய வேலையில தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏக்கா நீங்கள் என்ன கலெக்டரா டாக்டரா? அதுவும் அந்த நான் தாடிக்காரன் பேத்தி அந்த லைனை கேட்கும்போது அக்கா கொஞ்சம் பயங்கரமான ஆளாக இருக்குமோ அப்படின்னு தான் நான் கூட நினச்சேன். ஆனால் அக்காவுடைய கமெண்ட் செக்ஷனை போய் பார்த்ததுக்கப்புறம் தான் உண்மை என்னன்னு எனக்கே தெரிஞ்சுது. கமெண்ட்ல யாராவது கழுவி ஊற்றுவாங்கன்ற பயத்தில் கமெண்ட் செக்ஷனே அக்கா க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கு. அக்கா நீ வந்து அந்த தாடிக்காரன் பேத்தி இப்போ காலம் மாறி போச்சுன்னு பாடாத, கமெண்ட் செக்ஷனை சாத்தி ஊரை விட்டே ஓடி போச்சுன்னு வேணா பாடு, பொருத்தமாக இருக்கும்.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சு.